அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழின் இலக்கண அமைப்பு. எழுத்து, சந்தம், துள்ளல், குழிப்பு, கலை, அடி, பாடல் என முறையே ஒன்றினால் மற்றொன்று அமைய வண்ணப்பாக்கள் உருவாகின்றன. அருணகிரிநாதரின் திருப்புகழ்ப் பாக்களை இலக்கணமாகவும் இலக்கியமாகவும் கொண்டு வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வண்ணத்தியல்பு என்ற இலக்கண நூலை படைத்தார். திருப்புகழ் பாடல்கள் நான்கு அடிகளால் ஆனவை. எப்படியென விரிவாக காணலாம். ஒரு திருப்புகழின் வண்ண அமைப்பை பார்க்கலாம். சந்தக் குழிப்பு. தத்தத்தன தத்தத் தனதன தத்தத்தன தத்தத் தனதன தத்தத்தன தத்தத் தனதன தனதானா என்பது சந்தக்குழிப்பு. இந்த சந்தக்குழிப்புக்கு ஏற்றபடி திருப்புகழ் பாக்கள் அமைந்துள்ளன. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முட்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண என்பது ஒரு வரியாகும். எப்படி என விளக்கமாக காணலாம். சந்தம் பல சேர்ந்தது துள்ளலாகும். முத்தைத்தரு பத்தித் திருநகை என்ற பகுதி துள்ளல் எனப்படும். இது தத்தத்தன தத்தத்தனதன என்ற சந்த அமைப்பில் வருகிறது. பொதுவாக பல திருப்புகழில் துள்ளல் ஒன்றாகவோ மூன்றாகவோ அடுக்கப்பட்டு குழிப்பாக வரும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர வரை உள்ள பகுதி குழிப்பு எனப்படும். குழிப்பை அடுத்து தனிச்சொல் போல் வரும் எனவோதும் என்பது தொங்கல் எனப்படும். குழிப்பும் தொங்கலும் சேர்ந்தது கலை எனப்படும். ஒவ்வொரு கலையிலும் ஒன்றாம் துள்ளலிலும் மூன்றாம் துள்ளலிலும் மோனை அமையப்பெறும். உதாரணமாக ஒரு கலையை எடுத்துக்கொண்டால் முத்தைத்தரு என்ற முதல் துள்ளலிலும் முத்திக்கொரு என்ற மூன்றாம் துள்ளலிலும் மூ என்ற எழுத்து மோனையாக வந்துள்ளது. அதேபோல அடுத்த கலையில் முட்கட்பர முப்பத்து பத்து தலை பட்டப்பகல் பா வந்துள்ளது. பத்தற்கிரை பட்சத்தொடு பா வந்துள்ளது. அடுத்ததாக இரு கலைகள் எவ்வாறு இணையப்பெறுகின்றன என விரிவாக காணலாம். முத்தைத்தரு முதல் எனவோதும் வரையுள்ள கல ஒரு கலையும் முட்கட்பர முதல் அடிபேண வரையுள்ள இன்னொரு கலையும் இரண்டு கலைகளும் மோனையால் இணைந்தது ஒரு அடியாகும். உதாரணமாக முத்தைத்தரு என தொடங்கும் கலையிலுள்ள மூ என்ற எழுத்தும் முட்கட்பர என தொடங்கும் கலையிலுள்ள மூ என்ற எழுத்தும் மோனையால் இணைந்தது ஒரு அடியாகும். அவ்வாறே பத்து தலை பத்தற்கிரை தித்தித்தைய திக்குப்பரி கொத்துப்பறை கொட்பொற்றழ என்பதும் அவ்வாறே மோனையால் இணையப்பெற்று அடிகளாக உருவெடுத்துள்ளன.
இப்போது நான்கு அடிகள் எப்படி இணைந்து ஒரு வண்ணப் பாடலாக திருப்புகழாக உருவாகின்றன என விளக்கமாக காணலாம். இந்த திருப்புகழில் முத்தைத்தரு, பத்து தலை, தித்தித்தைய, கொத்துப்பறை எனத் தொடங்கும் நான்கு அடிகளும் ஒரே எதுகையால் ஆன வண்ணப்பாடலாகும். முத்தைத்தரு எனத் தொடங்கி அடிபேண என்பது வரை ஓர் அடியாகும். எனவே திருப்புகழ் பாடல்கள் அனைத்தும் நான்கு அடிகளால் ஆனவை. வண்ணப்பாக்கள் சந்தக் குழிப்பிற்கேற்ப பாடப்படுகின்றன. வண்ணப்பாடலின் இலக்கணத்தை புரிந்து கொள்ள சந்தக் குழிப்பில் வரக்கூடிய அடிப்படைச் சந்தங்களையும் அவற்றை நீட்டி வரும் தொடர் சந்தங்களையும் புரிந்து கொள்வது அவசியம். அடிப்படைச் சந்தங்கள் எட்டு, அவற்றின் நீட்சிகள் இன்னொரு எட்டு, ஆக மொத்தம் பதினாறு. அவை: தத்த அதன் நீட்சி தத்தா, தாத்த தாத்தா, தந்த தந்தா, தாந்த தாந்தா, தன தனா, தான தானா, தன்ன தன்னா, தைய தையா. இந்த அடிப்படை பதினாறு சந்தங்களுக்கு பின் ந நா ந இத் போல் சேர்த்து எண்ணற்ற தொடர் சந்தங்களை உருவாக்கலாம். தத்த சந்தம். இதில் குறில் வல்லின ஒற்று வல்லின உயிர்மெய் குறில் வரவேண்டும். அதாவது முத்து, மொய்த்த. இதன் நீட்சியாக தத்தா என வரும் சந்தம் தத்தா. இதில் குறில் வல்லின ஒற்று வல்லின உயிர்மெய் நெடில் வர வேண்டும். சான்று அப்பா, மொய்க்கால். தாத்த சந்தம். இதில் நெடில் வல்லின ஒற்று வல்லின உயிர்மெய் குறில். சான்று பாட்டு, வாழ்த்தல். இனி நீட்சி சந்தங்களுக்கு எடுத்துக்காட்டை மட்டும் பார்க்கலாம். தாத்தா எடுத்துக்காட்டு தாத்தா, சாத்தான். தந்த சந்தம். இதில் குறில் மெல்லொற்று வல்லின உயிர்மெய் குறில். சான்று பந்து, உம்பர். தந்தா சந்தம் எடுத்துக்காட்டு அந்தோ, வந்தார், கந்தா. தாந்த சந்தம். இதில் நெடில் மெல்லின ஒற்று வல்லின உயிர்மெய் குறில். சான்று வேந்து, வேந்தர். தாந்தா சந்தம் எடுத்துக்காட்டு சேந்தா, வாங்கார். தன சந்தம் குறில் குறில். சான்று குரு, சிவ. தனா சந்தம் எடுத்துக்காட்டு குகா, நிலா, குரா. தான சந்தம் நெடில் குறில். சான்று வேலன், பாதம். தானா சந்தம் கூர்வேல், பாலா. தன்ன சந்தம் குறில் மெல்லொற்று மெல்லின அல்லது இடையின உயிர்மெய் குறில். சான்று கன்னி, அண்ணன். தன்னா சந்தம் அண்ணா, மன்னா, கண்ணா.
தைய சந்தம் குறில் இடையின ஒற்று இடையினம் அல்லது வல்லின உயிர்மெய்க் குறில். சான்று: வள்ளி, செய்தி, வள்ளல். தையா சந்தம் மெய்யே, நெய்தோ, தள்ளார், செய்தோர். எந்த ஒரு தமிழ்ப்பாடலையும் எழுதுவதற்கு முன் கவனிக்கப்பட வேண்டியவை, கற்க வேண்டியவை. தமிழின் அடிப்படை இலக்கணங்களை கற்க வேண்டும். வல்லினம் மிகுமிடம், மிகா இடங்களை கற்க வேண்டும். சந்தி விதிகளை கற்க வேண்டும். இவற்றை கற்க நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆ கி பரந்தாமன் என்பவரின் நூல் பெருந்துணையாக இருக்கும். அவரின் நூலை டிஸ்கிரிப்ஷனில் அளிக்கிறேன். பின்னர் இலக்கண அடிப்படையில் திருப்புகழை ஆராய வேண்டும். மற்ற நூல்களையும் ஆராய வேண்டும். தெய்வப்புகழ். அருணகிரிநாதரின் திருப்புகழை படித்ததன் பயனால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன் எழுதிய தெய்வப்புகழ் பாடல்கள் வண்ணப்பாடல் இலக்கணத்தை பின்பற்றாமல் எழுதியதாகும். தேவாரம் போன்று மதிசூடி துதிபாடி என்ற நூலை எழுதி வரும் சிவசிவா ஐயா அவர்கள் முருகப்பெருமான் போல வந்து வழிகாட்டியதாலும் இலந்தை ராமசுவாமி ஐயாவின் சந்த வசந்தம் என்ற கூகுள் குரூப்பில் இணைந்ததாலும் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பின்னர் எழுதி வரும் தெய்வப்புகழ் தெய்வ பதிகங்கள் இலக்கணப்படி அமைந்தவை என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சந்த வசந்தம் கூகுள் குரூப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். இதில் இணைவதன் மூலம் அடியேன் எழுதி வரும் தெய்வப்புகழ் தெய்வ பதிகங்கள், சிவசிவா ஐயா அவர்கள் எழுதி வரும் மதிசூடி துதிப்பாடி பதிகங்கள் மற்றும் பல்வேறு கவிஞர்கள் எழுதி வரும் பல வகையான பாக்களையும் ஆராயலாம், படித்து இன்புறலாம். முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாத பெருமான் அருளிய நான்கு வரி திருப்புகழை அடியேன் படிக்கிறேன், கேட்டு இன்புறுங்கள். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முட்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாகப் பத்தர்க்கி ரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாடத் திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்திரப் பவுரிக்குத் திரிகடக எனவோத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக் குகு குக்குக் குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகைக் கொட்பொற்றெழ நட்பற் றவுணரை வெட்டிப் பலி இட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.